நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களிலே எல்லாரும் பிரசங்கிக்கிற உட்படுற வரைக்கும் எல்லாரும் எங்கே நாம் எங்கே நம்ம ஆசீர்வாதங்கள்லாம் சில இடங்களில் தடைப்பட்டு போகுதுன்னா, கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன், God who loves to bless his people. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம் என்ற ஒரு வார்த்தை ஒரு காலமே மாறி போகாது. எப்பொழுதுமே அவருடைய விருப்பம் என் ஜனம் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், அப்படித்தான் யோசிப்பார், அப்படித்தான் நம்மளை வைத்திருக்கிறார். ஆனா எங்கே இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் ஒரு தடையை கொண்டு வருகிறோம்னா, தேவன் ஆசீர்வாதத்துக்கு தடை கொண்டு வந்து வைப்பதில்லை. நம்முடைய கீழ்ப்படியாமைகளிலே நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நாமே என்ன செய்து விடுகிறோம்னா தடுத்து வைத்துறோம். அதனால்தான் அதெல்லாம் சில வேளையில உடைக்கப்படணும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இருதயம் உடைக்கப்பட்டு, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே என்னை விட்டு கொடுக்கிறேன், இன்னும் நான் என்ன கீழ்ப்படியணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது சின்ன காரியமா இருக்கலாம், பெரிய காரியமா இருக்கலாம், கர்த்தர் அப்படி பார்க்கிறதே கிடையாது.